வணக்கம் பேரண்ட்ஸ். போன வீடியோவில் நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது நம்ம பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி high zone, low zone, okay zone, இந்த மாதிரி ஜோன்ஸ்க்கு எப்படி நம்ம ஃபீலிங்ஸ் ஃபீல் பண்ணும்போது நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஓகே ஜோனுக்கு வர்றதுக்கு, அந்த ஒரு பேலன்ஸ்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பயிற்சிகள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. நான் ஒரு அஞ்சு பயிற்சி வந்து இப்போ உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீதிங் எக்ஸசைஸ். I'm sure நிறைய பேர் வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் உட்காந்துட்டு இருக்க ஒரு பொசிஷன், கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கலாம். உங்கள் முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இடம் இருந்தால் பெட்டர். உங்கள் கண்களை மூடிட்டு, மூட முடிஞ்சுதுன்னா that will be great. இல்லைனா கீழே தரையை பார்த்துக்கலாம். மெதுவாக breathe in and breathe out. So இது வந்து டீப் ப்ரீதிங்காக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மல் ப்ரீதிங்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அது பண்ணும்போது உங்களோட கவனத்தை உங்கள் ப்ரீதிங்க்கு கொண்டு வாங்க. ஸோ எப்படி உங்கள் மூச்சு காற்று உள்ளே போகுது, உங்கள் மூச்சு காற்று வெளியில் வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கவனிக்கலாம். இது ஒரு டு ஸ்டார்ட் வித் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவை நீங்கள் மூச்சு எடுத்து விடும் போது அதில் உங்கள் கவனத்தை கொண்டு வரலாம். ஸோ இனிஷியலாக பண்ணும் போது உங்களோட அந்த கவனத்தை ஒரு லாங் டைம் அதில் கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். உங்களுக்கு டக்குன்னு வேறு ஏதாவது ஒரு சிந்தனை வர ஆரம்பிக்கலாம். But that's okay. அது வர்றது வந்து சகஜம், நார்மல் தான். நீங்கள் ஜென்டிலாக உங்களோட கவனத்தை திருப்பி உங்கள் ப்ரீதிங்க்கே வந்து கொண்டு வரலாம். ஸோ நீங்கள் இதை பயிற்சி பண்ண பண்ண உங்களால் இன்னும் நிறைய நேரத்துக்கு இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி ப்ரீதிங் உங்களால் செய்ய முடியும். இப்போவும் கூட நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிக்கலாம். ரெண்டாவது பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு மெதுவாக அப்படியே நீங்கள் பார்க்கும்போது என்னென்ன நிறங்கள் உங்களுக்கு தெரியுது, ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிறங்கள் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். என்ன கலர்ஸ் தெரியுது. ஸோ let's say எனக்கு ஒரு கபர்டில் ப்ரௌன் கலர் தெரியுது அப்படின்னா அந்த ப்ரௌன் கலர் லைட் ப்ரௌனாக இருக்கா, காஃபி ப்ரௌனாக இருக்கா, ஸோ அந்த நிறத்தில் உங்கள் ஃபோக்கஸை வந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி அது என்ன டெக்ஸ்சர், அந்த கபர்ட் மேலே அந்த ப்ரௌன் கலர் இருக்குன்னா அது என்ன டெக்ஸ்சரில் இருக்குது, ரஃப்பாக இருக்கா, ஸ்மூத்தாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கவனிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கலருக்கும் நீங்கள் உங்களோட கவனத்தை கொண்டு வரலாம். மூணாவது ஒரு பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தண்ணி எடுத்து குடிக்கிறது. சரிங்களா? இதுவும் நீங்கள் நிறைய தடவை நம்ம பண்ணியிருக்கலாம். ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணும் போதோ இல்லை ஒரு கோவப்படும் போதோ நம்ம கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. ஸோ எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வாயில் எடுத்துட்டு மெதுவாக நீங்கள் வந்து அதை முழுங்கலாம். ஸோ உங்களோட கவனத்தை வந்து அந்த தண்ணி எப்படி இருக்குது, சில்லுன்னு இருக்கா, சூடாக இருக்கா, அது உங்கள் தொண்டை வழியாக எப்படி போகுது, அந்த உணர்வு எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அது ஒரு பயிற்சி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பயிற்சி. இந்த மாதிரி கை விரல்களை வந்து ஒரு பேப்பரில் வச்சுட்டு ஒரு பென்னோ பென்சிலோ வச்சு குழந்தைங்களை வந்து ட்ரேஸ் பண்ண சொல்லலாம். இதை நீங்களும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும் போது அவங்க எப்படி உணர்றாங்க, அவங்க உடம்புல என்ன மாதிரி சென்சேஷன்ஸ் அவங்களால ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிறத அவங்க கவனிக்கலாம். நீங்களும் வந்து இதை செய்யலாம். ஸோ இதுவும் ஒரு பயிற்சி டு ஹெல்ப் இமீடியட்டாக கொஞ்சம் நம்மளை கிரவுண்டிங் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ஒரு பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து குழந்தைகளுக்கு ஒரு பிடிச்சமான பயிற்சி அண்ட் அடல்ட்ஸும் வந்து செய்யலாம். என்னன்னா, கையை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு செவுரு மேலே அழுத்தி அதை தள்ளுற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணலாம். ஸோ இது வந்து நான் அந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். குறைஞ்ச ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கும் போது அண்ட் உங்களோட கவனத்தை நம்ம எங்கே கை வச்சுருக்கோம், அதை புஷ் பண்ணும்போது எப்படி நான் என் உடம்புல என்ன மாதிரி சென்சேஷன்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது, இதெல்லாம் வந்து நீங்கள் கவனிக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட கவனத்தை வந்து நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் மேலே கொண்டு வரோம். ஸோ நம்ம மூச்சு பயிற்சி பண்ணது, டேஸ்ட் பண்ணுறது, பார்க்கறது, இந்த மாதிரி நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸில் நம்மளோட கவனத்தை கொண்டு வரோம், நம்ம உடம்புல வந்து கொண்டு வரோம்.